குருப்யோ நமக. சர்வே பவந்து சுகினக, சர்வே சந்து நிராமயா, சர்வே பத்ராணி பஷ்யந்து மா கஷ்சித் துக்க பாத் பவேத். அனைவரும் இன்பம் பெற்று வாழ்க, அனைவரும் நோயற்று வாழ்க, அனைவருக்கும் மங்களமே உண்டாகட்டும், ஒருவரும் சிறிது கூட துன்பப்படக்கூடாது. ஓம் ஸ்ரீ ஹரே நமக. எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஐம்பத்தி ஒன்றாவது தசகம். இது அகாசுர வதம். அகாசுரன் அப்படின்ற ஒரு அரக்கன், அவனை பத்தி பட்டத்திரிகள் இந்த தசகத்துல சொல்ல போறாரு. பட்டத்திரிகள் ஆரம்பிக்கிறாரு. குருவாயூரப்பா, என்னைக்கும் போல நீங்க இன்னைக்கு நந்த கிராமத்துல இருந்து உங்க தாய்கிட்ட விடை பெற்றுட்டு வன போஜனம் அப்படிங்கிற ஒன்றை கை கொள்றதுக்காக உங்க இடைச்சிறுவர்களோட இன்னைக்கு கட்டு சாதமும் ஊறுகாயும் கட்டிக்கிட்டு நீங்க பிருந்தாவனத்தை நோக்கி வந்தீங்க. பிருந்தாவனத்துல உங்க கன்றுகளையும் மாடுகளையும் மேய விட்டுட்டு நீங்க உங்க இடைச்சிறுவர்களோட விளையாடிட்டு இருந்தீங்க. அந்த நேரத்துல நீங்க நடந்து வரும்போது உங்க பாத துளிகள், அதுல இருந்து கிளம்பிய அந்த குட்டி குட்டி துளிகள் மேலே எழும்ப, அந்த துளிகள் உலகையே சுத்தம் செய்யும் இல்லையா? அந்த துளிகள் தம்மேல படாதா அப்படின்னு முனிகளும் ரிஷிகளும் அங்கங்க இருந்து உங்களை ஆர்வமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. உங்க துளிகள் போதுமே உலகத்துல இருக்க அத்தனை விஷயங்களையும் தூய்மையாக்குறதுக்கு. அது ரிஷிகளுக்கும் முனிகளுக்கும் எப்பவுமே பேரின்பம் அளிக்கக்கூடியது. அப்படிப்பட்ட நீங்க உங்க துளிகளை எல்லா இடத்துலையும் ஓட விட்டு நீங்க அந்த பிருந்தாவனத்துல அருமையா சிறுவர்களோட விளையாடிட்டு இருந்தீங்க. அப்போ விளையாடிட்டு இருக்கும்போது பகாசுரனோட சகோதரனும் பூதனையோட சகோதரனுமான அகாசுரன் அப்படிங்கிற மலைப்பாம்பு அரக்கன் அங்க வந்தான். நீங்க விளையாடிட்டு இருந்த அந்த பாதையில ஒரு இடத்துல அவன் பெரிய மலை குகை போல இருந்தான். உங்க சிறுவர்கள், அதாவது இடைச்சிறுவர்கள் எல்லாமே உங்ககிட்ட இருந்து கொஞ்சம் தூரம் போய் விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த மலை குகையை பார்த்து அது உண்மையான மலை குகை அப்படின்னு நம்பி அது கிட்ட போனாங்க. அகாசுரன் அசுரனான அவன் எப்படா இந்த சிறுவர்களும் இந்த கண்ண பரமாத்மாவும் நம்ம பக்கத்துல வருவான், நம்ம விழுங்கலாம் நினைச்சு காத்துக்கிட்டு இருந்தான். தன்னோட சகோதரன் பகாசுரன் வதம் செஞ்சதுக்காகவும் தன்னோட சகோதரி பூதனியை வதம் செஞ்சதுக்காகவும் ரொம்ப கோபப்பட்டு உங்களை பழி தீர்க்க காத்திருந்தான். இப்போ ஏதும் அறியாத அந்த கோபர்கள், அந்த இடைச்சிறுவர்கள், உங்களோட நண்பர்கள் எல்லாமே ரொம்ப ஆர்வமா பழமையான ஏதோ ஒரு குகை இருக்கு, அதுக்குள்ள போய் நம்ம வேடிக்கை பார்க்கலான்னு சொல்லி அந்த குகைக்குள்ள போக ஆரம்பிச்சாங்க.
அப்போதான் நீங்கள் தூரத்துலேருந்து பார்த்துட்டு இருந்தீங்க, ஐயோ என்ன இப்படி என்னோட தோழர்கள் எல்லாருமே ஏதோ ஒரு அபாயத்தை நோக்கி போகிறாங்களே அப்படின்னு. அப்போது நீங்கள் அவங்கள பின்தொடர ஆரம்பிச்சிங்க. ஆனால் அதுக்குள்ள அந்த சிறுவர்கள் எல்லாருமே அந்த வாய்க்குள்ளே போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த வாய்க்குள்ளே போன கொஞ்ச நேரத்திலேயே அவங்க உடம்பு எல்லாமே வெப்பமயமாகி அவங்க துன்பப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால நீங்கள் அவங்க பின்னாடி விரைவாக அந்த மலைப்பாம்போட வாய்க்குள்ளே போனீங்க. நீங்கள் மட்டும்தான் தெரிஞ்சே ஒரு அபாயத்துக்குள்ள தைரியமாக நுழைஞ்சிங்க. உங்களை தவிர வேற யாரு குருவாயூரப்பா இந்த மாதிரி அபாயங்களை கை கொள்ள முடியும்? தன்னோட இடைச்சிறுவர்களை மீட்டெடுக்கிறதுக்காக நீங்கள் போனீங்க. அப்போது அந்த இடைச்சிறுவர்கள் அபாயம் அபயம்னு சொல்லி நீங்கள் அவங்கள காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லி கதறினாங்க. கண்ண பரமாத்மா குருவாயூரப்பா, நீங்கள் அங்கே உள்ளே போயிட்டு இருக்கும்போதே அந்த கழுத்து பகுதி வரும்போது நீண்டு வளர ஆரம்பிச்சிங்க. அப்படி நீண்டு வளர்ந்து வரும்போது அந்த மலைப்பாம்போட அதோட கழுத்து பகுதியை நீங்கள் கிழிச்சுக்கிட்டு வெளியே வந்தீங்க. அதனால அந்த மலைப்பாம்பு கதறி துடிச்சு இறந்தது. இப்போ அந்த இடத்துல இருந்து ஒரு ஒளி வெளியே கிளம்பி வந்து உங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தது. நீங்க அதை கிழிச்சிட்டு வரும்போது உங்க இடைச்சிறுவர்களையும் அழைச்சிட்டு ரொம்ப ரம்யமா அழகா நீங்க அவங்கள பாதுகாப்பா வெளியே கொண்டு வந்தீங்க. இப்போ அந்த ஒளி பிளம்பு, அதான் அகாசுரனோட ஒளி வந்து உங்களோட ஐக்கியமாயிடுச்சு. இப்போ நீங்க இடைச்சிறுவர்களை காப்பாத்துனதுனால அவங்க எல்லாருமே சந்தோஷம் அடைஞ்சு குருவாயூரப்பா உங்களை துதி செஞ்சாங்க. கண்ணனுக்கு வெற்றி, கிருஷ்ணனுக்கு வெற்றி, மாதவனுக்கு வெற்றி, கோவிந்தனுக்கு வெற்றி, நாராயணனுக்கு வெற்றி அப்படின்னு அவங்க பாடிக்கிட்டே இருந்தாங்க. அவங்களுக்கு எதுவுமே தெரியலன்னாலும் படிப்பறிவு இல்லைன்னாலும் உங்களை மட்டுமே துதிக்கிற ஒரே வேலையை அவங்க பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. ஏன்னா அவங்க நம்பினாங்க நீங்கள் மட்டும்தான் அவங்கள காப்பாற்றுவீங்க அப்படின்னு. இப்போ நீங்கள் அந்த அபாயம் எல்லாம் நீங்கி ரொம்ப சந்தோஷமா அந்த இடைச்சிறுவர்களோட உட்காந்து வனபோஜனம் பருக ஆரம்பிச்சிங்க. அப்போ உங்க அழகான தாமரை கைகளால அந்த அன்னத்தை எடுத்து கவலம் செஞ்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் மாத்தி மாத்தி நீங்க ஊட்டிக்கிட்டீங்க. அந்த வனபோஜனம் செஞ்ச அந்த சந்தோஷம் உங்க எல்லார் முகத்துலையும் ரொம்ப தெரிஞ்சது. இதை ரொம்ப தூரத்துல இருந்து பிரம்மதேவர் பார்த்துக்கிட்டே இருந்தாரு. இதுவரைக்கும் உங்களோட பெருமைகளை பார்த்தது வேற, இப்போ இந்த அகாசுரனை வதம் செஞ்ச போது உங்க பெருமையை கொஞ்சம் வித்தியாசமா தான் பார்த்துட்டு இருந்தாரு. ஆனா நீங்க கொம்பையும் குவளையும் உங்க இடுப்புல வச்சுக்கிட்டு அழகான தாமரை முகத்துல புன்முறுவல் பூத்துக்கிட்டு உங்க இடைச்சிறுவர்களோட அந்த அன்னத்தை பகிர்ந்துக்கிட்டு அவங்க கிட்ட கேலியா பேசிக்கிட்டு காலம் கழிச்சுக்கிட்டு இருந்தீங்க. இப்படி நீங்க ஆனந்தித்து இருக்கும்போது தேவர்கள் எல்லாருமே பார்த்து நீங்க வதம் செஞ்சதையும் நீங்க அழகா சிறுவர்களோட விளையாடிட்டு இருக்கிறதையும் பார்த்து மலர் மாலை பொழிஞ்சாங்க.
எப்பவும் போல சிறுவர்களுக்கும் இது ஒரு அதிசயமாகவே இருந்தது. ஆனா இது பழகி போயிடுச்சு இடைச்சிறுவர்களுக்கு. இடைச்சிறுவர்களுக்கு நீங்க மாயம் செய்யலைன்னா தான் புதுசா இருக்கும். ஆனா நித்தம் நித்தம் மாயம்தான் அந்த பிருந்தாவனத்துல. இது எல்லாம் சந்தோஷமா பார்த்துட்டு இருந்த நீங்க இன்னும் இன்னும் இந்த இடத்திலே பொழுத கழிக்கணும்னு நினைச்சீங்க. இப்போ உங்களுக்கு யாகத்துல போடுற அவிபாகத்தை விட இந்த இடைச்சிறுவர்களோட அந்த அன்னக்கவலம் தான் பிடிச்சிருக்கு போல, இல்லையா குருவாயூரப்பா? இதுக்காகவே அவதாரம் எடுத்து அந்த ஏதும் அறியாத அந்த ஆய்குலத்துல பிறந்த அந்த சிறுவர்களோட நீங்க காலம் கழிச்சு அவங்களுக்கும் எவ்வளோ அழகா அனுகிரகம் பண்ணீங்க குருவாயூரப்பா. அதே மாதிரி எனக்கும் அனுகிரகம் பண்ணக்கூடாதா அப்படின்னு பட்டத்திரிகள் இந்த ஸ்லோகத்தை முடிக்கிறாரு. கறவைகள் பின் சென்று காணம் சேர்ந்துண்மோம். அறிவொன்றும் இல்லாத ஆய்க்குலத்து உந்தன்னை பிறவி பெருந்தன்னை புண்ணியம் யாமடையோம். குறையொன்றும் இல்லாத கோவிந்தா உன் தன்னோடு உறவேல் நமக்கிங்கு ஒழிக்க ஒழியாது. இடையர்கள் எல்லாம் சொல்றாங்க, உன்னோட உறவு எங்களுக்கு எந்தெந்த ஜென்மத்துல இருந்துகிட்டே இருக்கு, ஏழேழு பிறவிக்கும் அது வந்துகிட்டே இருக்கும், அது என்னைக்குமே ஒழிக்க ஒழியாது. அதே மாதிரி பட்டதிரிகள் கேட்குறாரு, எனக்கும் உன்னோட அந்த சம்பந்தம் ஏற்படுத்து குருவாயூரப்பா அப்படின்னு சொல்லி. நாமும் கண்ணனோட பக்தர்கள் எல்லாரும் அவர்கிட்ட அதே சம்பந்தத்தை ஏற்படுத்தணும்னு சொல்லி இந்த தசகத்தை முடிக்கலாம். ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாயச்ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக. வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூர மர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரு. காயேன வாச்சா மனசேந்திரியைவா புத்தியாத்மனாவா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி. ஓம் சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து.